இந்த வீடியோவில் SSC GD எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். The average cost of apple, orange and mango is rupees thirty six. The average cost of apple and orange is twenty eight. The average cost of orange and mango is rupees thirty two. The cost of the oranges. இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் வந்திருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Average கொடுத்துருக்காங்க தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இது கொடுத்துருக்காங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, mango. அப்போ பை த்ரீ அப்படின்னு போடணும். Thirty six into three one nought eight. ஓகேவா? மூணு இதோட விலையும் ஆட் பண்ணோம்னா ஒன் not eight அப்படின்னு வரணும். செகண்ட் சென்டென்ஸில் கொடுத்துருக்காங்க ஆப்பிள் ப்ளஸ் ஆரஞ்சு, இதோட average பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So apple plus orange equal to twenty eight into two fifty six. இதை கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன் இதுக்கு பதிலாக. அப்படி சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா one nought eight equal to fifty six plus m. M is equal to one nought eight minus fifty six. M is equal to fifty two. Mango பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ ருபீஸ். நெக்ஸ்ட்டு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க ஆரஞ்சு ப்ளஸ் mango, மேங்கோக்கு பதிலாக ஃபிஃப்டி டூன்னு போட்டுறேன். இதோட average பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Two into thirty two sixty four equal to O plus fifty two. O is equal to sixty four minus fifty two. O is equal to twelve. So ஆரஞ்சோட price பார்த்தீங்கன்னா twelve rupees. So option four twelve rupees is a correct answer.